ஹலோ வீவர்ஸ், பாருங்கள், நம்ம அரைச்சி ஆற வச்சு இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த கண்டெய்னரை வந்துட்டு நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதிலேருந்து கால் டம்ளர், ஒரு கால் டம்ளர் எடுத்துகிட்டு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம மிக்சியில் அடிச்சிட்டோம்னா மேங்கோ ஜூஸு. இதே வந்துட்டு கால் டம்ளர் எடுத்துக்கிட்டு அது கூட மில்க் போட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் நம்ம ஐஸ்கிரீம் போட்டு கார்னிஷிங் பண்ணிட்டோம்னா அது மில்க் ஷேக்கு. இதே கால் டம்ளர் எடுத்து அது கூட ஒரு அரை கப் தயிர் போட்டு கொஞ்சம் நல்லா அடிச்சுட்டு கொஞ்சம் அதை கார்னிஷ் பண்ணோம்னா அது வந்து மேங்கோ லஸ்ஸி ஆகிடும். ஃபலூடாக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்துட்டு சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சு அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சேமியாவை வேக வச்சு அதில் போட்டுட்டு கொஞ்சமாக இந்த சிரப் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் கூட ஒன்றுமே இருக்காது. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே இதோட இது ஒரு கால் ஸ்பூன் இது வந்து மில்க் ஷேக் மாதிரி பண்ணிவிட்டு அந்த மில்க் ஷேக்கை ஊற்றிட்டு மேலே ஐஸ்கிரீம் வச்சு கார்னிஷ் பண்ணால் ஃபலூடாவாகிடும். மேலே கொஞ்சம் மேங்கோ பீசஸ் போட்டோம்னா கொஞ்சம் இது வந்து மேங்கோ ஃபலூடா ஆகிடும். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து மேங்கோ ஸ்குவாஷ் பண்ண போகிறோம். அந்த பேஸ் வச்சு நம்ம நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்ம வந்து ரெடி பண்ண முடியும். மேங்கோவில் மேங்கோ ஜூஸ் பண்ணலாம், அப்புறம் மேங்கோ மில்க் ஷேக் பண்ணலாம், அப்புறம் மேங்கோ லஸ்ஸி பண்ணலாம். எல்லாமே இதை வந்து சிரப் மாதிரி நம்ம ஸ்குவாஷ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதில் வந்து பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போது ஒரு கடாயில் எந்த அளவுக்கு நான் வந்து பல்ப் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மேங்கோ வந்துட்டு நல்லா தோலை பீல் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம எடுக்கிறோமோ மேங்கோ பல்ப்பு அதே அளவு சுகர் எடுத்து நம்ம அதை சுகர் அதே அளவு சுகர் தான் நான் அளந்து வச்சுருக்கேன் இந்த பாத்திரத்தில். நம்ம நீங்கள் அளவு வந்து நீங்கள் கிராம்ஸ்லேயும் அளந்துக்கலாம், இல்லை நீங்கள் இந்த மாதிரி பவுல்லையும் நீங்கள் வந்து கணக்கு எடுத்துக்கலாம். அதே அளவு சுகர் போட்டு நம்ம சிரப் ரெடி பண்ணணும். அதுக்கு 1 2 2 2 டம்ளர், ஏன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன், அதனால 2 டம்ளர் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். இந்த மாதிரி நல்லா ஒரு 10 நிமிஷம் காயணும். அதாவது ஒன் ஸ்ட்ரிங்கை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக நல்லா பிசு பிசுப்பு பதம் வரணும். பாருங்கள், விடுறதுக்கு எவ்வளோ லேட் ஆகுது பாருங்கள். ஒன் ஸ்ட்ரிங்கை விட கொஞ்சம் ஜாஸ்தி பிசு பிசுப்பு பதம் வந்த உடனே இது வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் சால்ட்டை நம்ம ஆட் பண்ணணும். கொஞ்சம் அது கல் உப்பாகவும் இருக்கலாம், இல்லை தூள் உப்பாகவும் இருக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு ஒரு கால் ஸ்பூனு, ஒரு கொஞ்சமாக அவ்வளோ உப்பு, சரிங்களா? அப்போ தான் வந்து அது வந்து தூக்கி கொடுக்கும் ஸ்வீட்டை. அதுக்கப்புறமா கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ்க்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே ஒரு ஸ்பூனு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறோம். அதில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு இப்போது இந்த மேங்கோ பல்ப் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, மேங்கோ பல்ப் இதை ஸ்லோ பண்ணிவிட்டு அதில் நல்லா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கொதிக்கணும். நல்லா கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொதித்த உடனே நல்லா கட்டிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நல்லா ஸ்ட்ரைனர் வச்சு வடிகட்டி நல்லா ஆறின உடனே பாட்டிலில் வச்சு நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணி அதில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. தேவைப்பட்ட போது நீங்கள் நான் சொன்ன மாதிரி மேங்கோ ஜூஸாகவும் அப்புறம் mango milk shake and mango lassi இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிக்கலாம். மேங்கோ ஃபலூடா கூட பண்ணலாம். எல்லாமே பண்ண முடியும் இதில். இப்போ மேங்கோ சீசன்றதுனால நீங்கள் பழுத்த மேங்கோவை எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டிலே நீங்களும் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானும் ஆனில் வச்சுக்கோங்க. Thank you, bye bye.